الحمد لله الحمد لله رب العالمين الذي جعل في السماء بروجا وجعل فيها سراجا وقمرا منيرا، وهو الذي جعل الليل والنهار خلفة لمن أراد أن يذكر أو أراد شكورا. الصلاة والسلام على سيدنا محمد أرسله الله إلى كافة بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله، فقد قال الله سبحانه وتعالى عز وجل بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل إلى آخر الآية. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவனுமாகிய ஏகவல்ல அல்லாஹ் அவன் பேர் கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். மண் படைத்து மனித குலம் படைத்து மண்ணையும் விண்ணையும் படைத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் மன்னனான அல்லாஹ் ஒருவனுக்கே அனைத்து புகழும் புகழ்ச்சிகளும் உரித்தானது. அவன் தனித்தவன், இணை துணையற்றவன், நித்திய ஜீவன், நிரந்தரமானவன், தன்னல்லாதோரை வணங்குவதை முற்றிலும் வெறுப்பவன் என்பதாக மனதினால் உண்மைப்படுத்தியதன் பிற்பாடு வாயினால் விண்ணப்பம் செய்கின்றேன். சத்திய தூதர், சன்மார்க்க போதகர், சாந்தி நபி சர்தாரே துஆலம் ஹஸ்ரத் முஹம்மது முஸ்தபா அஹ்மது முஜ்தபா ரசூல் அக்ரம் காரூனே மதீனா சய்யிதுல் ஆலம் சய்யிதுல் உம்மா ஷஃபீஉல் மஹ்ஷர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும் அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள், இன்னும் கியாமத்து பரியந்தம் அன்னாரை உண்மையான முறையிலே பின்பற்றக்கூடிய முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவர்கள் மீதிலும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும். புனிதமிக்க ஜும்ஆவுடைய கடமை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹ்வுடைய மாளிகையில் நேர காலத்தோடு அல்லாஹ்வுடைய நிய்யத்தோடு நல்லதை கேட்போம், அதன்படி அமல் செய்வோம் என்ற எண்ணத்தோடு, தேற்றத்தோடு, தேவையோடு இந்த இடத்திலே வந்து உட்கார்ந்திருக்கும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, ரப்புல் இஸ்ஸத் சுப்ஹானஹு வ தஆலா எம்முடைய வாழ்க்கையில் இவையெல்லாம் எடுத்து நடக்கும்படி ஏவிருக்கின்றானோ அத்துணை விடயங்களை எம்முடைய வாழ்க்கையில் அவசர அவசரமாக தியாகம் செய்து எடுத்து நடந்து கொள்ளும்படியும், எவையெல்லாம் தடுத்து நிறுத்துங்கள் ஹராம் என்று எச்சரிக்கை செய்திருக்கிறானோ அத்துணை விடயங்களை எம்முடைய வாழ்க்கையில் முற்றுமுழுதாக தவிர்ந்து விலகி ஒதுங்கி நடந்து கொள்ளும்படி முதல் அடியேன் அடியேன் குடும்பத்தினர்கள், அப்பால் அடியார்கள், அடியார்களின் குடும்பத்தினர் அனைவர்களுக்கும் தக்வாவை கொண்டு வசியத் இன்னும் நசீஹத் செய்து கொள்கிறேன். இத்தகுல்லாஹ். கண்ணியவான்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா புனிதமிக்க இந்த இஸ்லாம் மார்க்கத்துக்குள்ளே ஈருலகத்தினுடைய வெற்றியையும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை வைத்து அல்லாஹ் காண்பித்திருக்கின்றான். அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பின்பற்றுவீர்களானால் வ இன் துதீஊஹு தஹ்தது, நீங்கள் நேர்வழி பெறுவீர்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் பேசியிருக்கின்றான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அந்தஸ்தை, அன்னவர்களுடைய உயர்வை, அன்னவர்களுடைய கண்ணியத்தை அல்லாஹ் உயர்த்துவதற்கு இந்த உலகத்திலே யாரையுமே பொறுப்பாக்கவில்லை. அல்லாஹ் தானாகவே பொறுப்பேற்கிறான். வரஃபஅனா லக திக்ரக், நபியே, நாம் உம்முடைய கண்ணியத்தை, உம்முடைய பெயர் நாமத்தை, உம்முடைய அந்தஸ்தை நாம் உயர்த்துவோம் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே வஅதா செய்திருக்கிறான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அன்னவர்கள் மீது கொண்ட முஹப்பத்தின் காரணமாக எம்முடைய நாட்டில் வாழ்ந்த முன்னோர்கள் கூட அதிகமான முஸ்லிம்களுடைய ஆண் பிள்ளைகளுடைய பெயர்களுக்கு முன்னால் அந்த முஹம்மது என்ற பெயரை சேர்த்து வைத்தார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஆனால் குர்ஆனில் அல்லாஹ் இந்த முஹம்மது என்கின்ற பெயரை நான்கு இடங்களில் தான் அல்லாஹ் பாவிக்கின்றான். சூரா ஆலு இம்ரானிலே வமா முஹம்மதுன் இல்லா ரசூல் கத் ஹலத் மின் கப்லிஹி ருசுல் என்று பேசியிருக்கிறான். சூரா அஹ்ஸாபிலே மா கான முஹம்மதுன் அபா அஹதின் மின் ரிஜாலிஹி வலாக்கின் ரசூலல்லாஹி வ காத்தமன் நபியீன். அது போன்று சூரா முஹம்மதிலே வல்லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத்தி பிமா நுஸ்ஸில அலா முஹம்மத். அது போன்று சூரா ஃபதஹிலே முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் வல்லதீன மஅஹு அஷித்தாஉ அலல் குஃபாரி ருஹமாஉ பைனஹும் என்று முஹம்மத் என்கின்ற பெயரை குர்ஆனில் கூட அல்லாஹ் நான்கு இடங்களில் பாவித்திருக்கின்றான். ஏனைய நபிமார்களை அல்லாஹ் பெயர் கூறி அழைத்திருக்கின்றான். எம்முடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குர்ஆனில் எந்த ஒரு இடத்திலும் பெயர் கூறி அழைத்த சரித்திரம் கிடையாது. சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த முஹம்மத் என்ற பெயருக்கு அர்த்தமே புகழ், புகழுக்குரியவர். அது போன்று நாளை மறுமையிலே அல்லாஹ் அந்த முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய கரத்திலே அல்லாஹ் ஒரு கொடியை கொடுப்பான். அந்த கொடியினுடைய பெயர் லிவா உல் ஹம்த், புகழுக்குரிய கொடி. அதே போன்று நாளை கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் அவனுடைய அர்ஷுக்கு வலப்புறத்திலே அந்த முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை ஒரு மகத்தான ஒரு இடத்திலே அல்லாஹ் எழுப்பி நிப்பாட்டுவான். அந்த இடத்தினுடைய பெயரை குர்ஆன் பேசுகிறது. அஸா ஐயபஅஸக ரப்புக மகாமம் மஹ்மூதா. அந்த இடத்தினுடைய பெயர் மகாமும் மஹ்மூத், புகழ் களம் என்று தான் அர்த்தம். சகோதரர்களே, அவருடைய பெயரும் புகழ், அவர் நாளை மறுமையில் வைத்திருக்கும் கொடியும் புகழ். நாளை மறுமையில் அர்ஷுக்கு பக்கத்திலே வலப்புறத்திலே நிற்கும் இடமும் புகழ். சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் அந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது கொண்ட அன்பின் காரணமாக அல்லாஹ் அவர்களுடைய அங்க அவயங்களை ஒவ்வொரு அசைவையும் ஒவ்வொரு மூச்சையும் ஒவ்வொரு பேச்சையும் அல்லாஹ் குர்ஆனில் ரொம்ப தெளிவாக பிரித்து பிரித்து அல்லாஹ் பேசியிருக்கிறான். அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய முகத்தை பற்றி அல்லாஹ் பேசும் பொழுது ஃபவல்லி வஜ்ஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம். அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய கண்ணை பற்றி அல்லாஹ் பேசும் பொழுது லா தமுத்தன்ன ஐனை. அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பார்வையை பற்றி அல்லாஹ் பேசும் பொழுது மா ஸாகல் பஸரு வ மா தகா. அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய கையை பற்றி அல்லாஹ் பேசும் பொழுது லா தஜஅல் யதக். அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய கழுத்தை பற்றி அல்லாஹ் பேசும் பொழுது மக்லூலத்தன் இலா உனுகி. அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய நெஞ்சை பற்றி அல்லாஹ் பேசும் பொழுது அலம் நஷ்ரஹ் லக சத்ரக். அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய முதுகை பற்றி அல்லாஹ் பேசும் பொழுது அல்லதி அன்கத ظஹ்ரக். அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய இரவை பற்றி அல்லாஹ் பேசும் பொழுது குமில் லைல இல்லா கலீலா.
அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பகலை பற்றி அல்லாஹ் பேசும் பொழுது இன்னலக ஃபின் நஹாரி சபகன் தவீலா. அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய திக்ரை பற்றி அல்லாஹ் பேசும் பொழுது வத்குர் இஸ்ம ரப்பிக வதபத்தல் இலைஹி தப்தீலா. அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய தக்வாவை பற்றி அல்லாஹ் பேசும் பொழுது யா அய்யுஹன் நபியு தகில்லாஹ். அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய தவக்குலை பற்றி அல்லாஹ் பேசும் பொழுது வதவக்கல் அலல் அஸீஸிர் ரஹீம். அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய சுஜூதை பற்றி அல்லாஹ் பேசும் பொழுது வதகல்லுபக ஃபிஸ் சாஜிதீன். அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய மனைவிமார்களை பற்றி அல்லாஹ் பேசும் பொழுது குல்லி அஸ்வாஜிக். அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வளர்ப்பு மகனை பற்றி அல்லாஹ் பேசும் பொழுது ஃபலம்மா கதா ஸைதும் மின்ஹா வதரா. அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய திருமணத்தை பற்றி அல்லாஹ் பேசும் பொழுது ஸவ்வஜினாகஹா. அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய நாக்கை கூட அல்லாஹ் பேசியிருக்கிறான். லா துஹர்ரிக் பிஹி லிசானக லிதஅஜல பி. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு உறுப்புகளை பற்றியும் அல்லாஹ் குர்ஆனில் நூற்றுக்கு மேற்பட்ட ஆயத்துகளில் அல்லாஹ் பேசியிருக்கிறான். அதை மாத்திரம் சொன்னாலே குத்பா முடிந்துவிடும். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, யார் அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் சொல்லுகிறோம் தெரியுமா? அவருடைய முஹப்பத் நம்முடைய உள்ளத்திலே ஊற வேண்டும் சகோதரர்களே. அவருடைய முஹப்பத்தை நாம் எடுக்க வேண்டும். அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளம் எப்படியாப்பட்ட உள்ளம் தெரியுமா? சாதாரண உள்ளம் கிடையாது சகோதரர்களே. உலமாக்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்த முதல் அற்புதம் குர்ஆன் என்கிறார்கள். சந்தேகமே கிடையாது, குர்ஆன் தான். அந்த குர்ஆனை அல்லாஹ் இறக்குவதற்காக இந்த உலகத்திலே தேர்ந்தெடுத்த இடம் எது தெரியுமா? குர்ஆன் பேசுகிறது. லவ் அன்ஸல்னா ஹாதல் குர்ஆன அலா ஜபலில் லரஐதஹு காஷிஅன் முத்தஸத்திஅன் மின் ஹஷ்யத்தில்லாஹ். அந்த குர்ஆனை அல்லாஹ் மலையின் மீது இறக்கி வைக்க நாடினான். அந்த மலையின் மீது இறக்கி வைத்திருந்தால் அந்த மலை சுக்குநூறாக ஆகியிருக்கும். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படியாப்பட்ட குர்ஆனை அல்லாஹ் இறக்குவதற்காக தேர்ந்தெடுத்த இடம் நஸல பிஹி ரூஹுல் அமீன். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய உள்ளத்திலே இறக்கினார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த மலைகள் இந்த பூமி ஆடாமல் அசையாமல் இருப்பதற்கு உறுதியாக பயன்படுத்தியது தான் இந்த கல். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த மலைகள் சுமக்க மறுத்த அற்புதத்தை மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய உள்ளம் சுமந்தது. கண்ணியத்துக்குரியவர்களே, சாதாரண உள்ளம் கிடையாது. உலகத்தில் மிக பெரும் அற்புதத்தை சுமந்த உள்ளம் மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய உள்ளம். சகோதரர்களே, யார் அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? தன்னுடைய விரலை காட்டினார், சந்திரன் இரண்டாக பிளந்தது. சகோதரர்களே, ஒரு இரவில் மக்காவிலிருந்து பலஸ்தீனுக்கு சென்றார். அங்கு ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் நபிமார்களுக்கு தொழுகை நடாத்தினார். ஏழு வானங்களை பார்த்தவர் அவர், சுவர்க்கத்தை நேரில் கண்டவர் அவர், நரகத்தை நேரில் கண்டவர் அவர், அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துக்கு நெருக்கமானவர் அவர். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உலகத்தில் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், இந்த பூமியிலிருந்து நிலத்திலிருந்து தண்ணீர் ஊற்றெடுப்பதை கேள்விப்பட்டிருக்கிறோம். வானத்திலிருந்து மலை மேகத்திலிருந்து தண்ணீர் பொழிவதை கேள்விப்பட்டிருக்கிறோம். யாருடைய உடம்பிலிருந்தாவது தண்ணீர் வருவதை கேள்விப்பட்டிருக்கிறோமா? அன்று ஹுதைபியாவினுடைய உடன்படிக்கை, ஆயிரத்தி ஐநூறு சஹாபாக்கள் இருந்தார்கள். ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அந்த சஹாபாக்களுக்கு குடிப்பதற்கோ வுது செய்வதற்கோ தண்ணீர் கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நாடி சொல்லுகிறார்கள், இந்த சந்தர்ப்பத்திலே குடிப்பதற்கோ வுது செய்வதற்கோ தண்ணீர் கிடையாது யா ரசூலல்லாஹ், என்ன செய்வது என்று கேட்கிறார்கள். அருமை நாதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னிடத்திலே இருந்த தோல் பையை எடுத்து அவருடைய இரண்டு விரலையும் அந்த தோல் பைக்குள்ளே நுழைவித்தார். இரண்டு விரல்களுக்கு மத்தியிலிருந்து தண்ணீர் ஊற்றெடுத்தது. கண்ணியத்துக்குரியவர்களே, உலகத்தில் சிறந்த நீர் ஜம்ஜம் தான், சந்தேகம் கிடையாது. ஆனால் அதைவிட சிறந்த ஒரு நீர் இருக்குமானால் அன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய இரண்டு விரல்களுக்கு மத்தியிலிருந்து ஊற்றெடுத்த நீராகத்தான் இருக்கும். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எதில் குறைவு சகோதரர்களே? எதில் அவர் குறை? அழகிலா, அந்தஸ்திலா, பரம்பரையிலா? சகோதரர்களே, எதிலுமே குறை கிடையாது. அந்த அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவ்வளவு அழகானவர்கள். உலகத்தினுடைய தலைவர் தான், எம்முடைய உம்மத்தினுடைய தலைவர் தான், எம்முடைய தலைவர் தான். ஆனால் தூங்கினார். அவருடைய தலை அணைக்குள்ளே ஈச்ச ஓலைகள் நிரம்பப்பட்ட தலையணை. சகோதரர்களே, இந்த மஸ்ஜிதிலே வீட்டிருப்பவர்கள் நாம் யாராவது ஈச்ச ஓலைகள் நிரப்பப்பட்ட தலையணையிலே தூங்கிக் கொண்டிருக்கிறோமா? பஞ்சணையிலே தூங்கிக் கொண்டிருக்கிறோம் சகோதரர்களே. அவர் தூங்கினார். இந்த உலகத்தினுடைய தலைவர், எம்முடைய தலைவர் தூங்கினார். ஈச்ச ஓலைகள் நிரம்பப்பட்ட தலையணை, ஈச்ச ஓலையால் செய்யப்பட்ட பாய். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒவ்வொரு நாளும் காலை பொழுதிலே அழுவார்கள். என்ன யா ரசூலல்லாஹ், இந்த நிலை உங்களுக்கு யா ரசூலல்லாஹ்? நீங்கள் தானே எவ்வளவு அந்தஸ்தான மனிதர், அல்லாஹ்விடத்திலே கேட்டால் அல்லாஹ் தரமாட்டானா? அருமை நாதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்காமலா இருந்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே அல்லாஹ் கேட்டான், உஹது மலையை தங்கமாக்கி தரவா? மக்காவில் இருக்கக்கூடிய அனைத்து மலைகளையும் தங்கமாக்கி தரவா? யா லா ரப், எனக்கு வேண்டாம் யா அல்லாஹ். அஜூஉ யௌமா வ அஷ்பஉ யௌமா, ஒரு நாள் நான் பசியோடு இருக்க வேண்டும் யா அல்லாஹ், மறுநாள் நான் வயிறு நிரம்ப வேண்டும் யா அல்லாஹ். நான் வயிறு நிரம்பும் பொழுது உன்னை புகழ வேண்டும் யா அல்லாஹ். அது போன்று நான் பசியோடு இருக்கும் பொழுது உன்னிடத்திலே கையேந்தி கேட்டு அழ வேண்டும் யா அல்லாஹ், உன்னிடத்திலே மன்றாட வேண்டும் யா அல்லாஹ் என்று சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இப்படியாப்பட்ட தலைவரை இனி உலகத்திலே பார்க்கவே முடியாது. அறுபத்தி மூன்று வருட வாழ்க்கையில் ஒரு தடவையாவது பொய் சொன்னது கிடையாது சகோதரர்களே. உலகத்தினுடைய தலைவர்கள் இன்று ஒன்றை சொல்வார்கள், நாளை ஒன்றை சொல்வார்கள், இன்று சொல்வதை நாளை மறந்து விடுவார்கள். உலகத்தினுடைய தலைவர் அறுபத்தி மூன்று வருட வாழ்க்கையில் ஒரு தடவையாவது பொய் சொன்னது கிடையாது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, நாளை கியாமத்துடைய நாள் அது பயங்கரமான நாள். லா யதகல்லமூன், யாராலும் வாயை திறந்து பேச முடியாது. அந்த நாளையிலே சூரியன் தலைக்கு மேலால் ஒரு மைல் தூரத்திலே கொண்டு நிறுத்தாட்டப்படும். ஆடைகள் யாருடைய உடம்பிலுமே இருக்காது. வியர்வையிலே மக்கள் குளித்துக் கொண்டிருப்பார்கள். செம்பு தரையாக பூமி மாற்றப்படும். அந்த நாளையில் சகோதரர்களே, உதவிக்கு யாருமே கிடையாது.
அந்த மஹ்ஷர் மைதானத்திலே நாம் அத்துணை பேர்களும் மக்கள் ஓடுவார்கள். ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களிடத்திலே நீங்கள் தான் முதல் மனிதர், எங்களுக்கு சுவர்க்கத்தை பெற்றுத் தாருங்கள் நபியே என்று ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களிடத்திலே ஓடி செல்வார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மக்களை பார்த்து சொல்வார்கள், என்னால் இன்றைய நாளில் சிபாரிசு செய்ய முடியாது. அல்லாஹ் சுவனத்திலே தடுத்த ஒரு மரத்தை நான் நெருங்கிவிட்டேன், என்னால் சிபாரிசு செய்ய முடியாது, என்னால் பரிந்து பேச முடியாது. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அதோ இருக்கிறார்கள், போய் சிபாரிசு செய்யுங்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடத்திலே மக்கள் ஓடோடி செல்வார்கள். அந்த அவ்வலு ரசூல், நீங்கள் தான் ஆரம்பமான ரசூல், எனவே நீங்கள் எங்களுக்கு பரிந்து பேசுங்கள். தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடங்கள் தஅவா பணியிலே ஈடுபட்டவர்கள், அல்லாஹ்வின் பக்கம் அழைத்தவர்கள், நீங்கள் எங்களுக்கு சிபாரிசு செய்து சுவர்க்கத்தை பெற்றுத் தாருங்கள் என்று சொல்வார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அவர் சொல்வார், அல்லாஹ் ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒவ்வொரு துஆவை கொடுத்திருந்தான். ஆனால் எனக்கு தந்த துஆவை என்னுடைய கூட்டத்திற்கு எதிராக நான் பயன்படுத்தி விட்டேன். தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடம் அதாவது அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கக்கூடிய பணியிலே ஈடுபட்டேன். என்னால் தாங்க முடியவில்லை, காபிர்களுடைய துன்புறுத்தல்கள் தாங்க முடியவில்லை. அல்லாஹ்விடத்திலே இருக்கரம் ஏந்தி துஆ செய்தேன். லா ததர் அலல் அர்தி மினல் காஃபிரீன தையாரா, இந்த காபிர்களை மீதம் வைக்காதே யா அல்லாஹ், அழித்து விடு என்று துஆ செய்து விட்டேன். அல்லாஹ் உடனே கபூல் செய்து விட்டான். அல்லாஹ் சொல்லுகிறான் அல்லவா, ஃபதஆ ரப்பஹு அன்னி மக்லூபுன் ஃபன்தஸிர். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் என்னிடத்திலே உதவி கேட்டார், அந்த துஆவை நான் கபூல் செய்தேன். வஃபதஹ்னா அப்வாபஸ் ஸமா, வானத்திலிருந்து தண்ணீர் கொட்டியது. வஃபஜ்ஜர்னல் அர்த உயூனா, பூமி தண்ணீரை கொப்பளிக்க ஆரம்பித்தது. முழு உலக முஸ்லிம்களும் அழிந்து போனார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்பவர்களும் அவர்களுடைய அதாவது கப்பலில் ஏறிய முஸ்லிம்கள் காப்பா அதாவது தப்பிக் கொண்டார்கள். மீதமான உலக மக்கள் அத்துணை பேர்களும் அழிந்து போனார்கள். சகோதரர்களே, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய கப்பலிலே ஏறிய முஸ்லிம்களும் அவரும் தப்பிக்கொண்டார். ஏனைய உலக மக்கள் அத்துணை பேர்களும் அழிந்து விட்டார்கள் சகோதரர்களே. எனவே என்னால் இன்றைய நாளில் பரிந்து பேச முடியாது. நீங்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களிடத்திலே செல்லுங்கள்.
அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களிடத்திலே செல்லுங்கள். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் எந்த அளவுக்கு பலசாலி என்றால் அவர் தைரியத்துக்கு உதாரணமானவர். ஒரு நாள் மலக்குல் மௌத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு அறைந்தார், கண் கலண்டு கீழே விழுந்தது சகோதரர்களே. இன்னொரு இடத்திலே ஒரு நாள் இரண்டு நபர்கள் சண்டை போட்டுக் கொண்டிருந்தார்கள். அதை சமாதானப்படுத்துவதற்காக ஃபவகஸ மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சமாதானப்படுத்துவதற்காக ஒருவரை கொஞ்சம் தள்ளினார். அவர் செத்து மடிந்து கீழே விழுந்தார். அவ்வளவு தைரியமானவர். அல்லாஹ் என்னாலிலும் இல்லாத கோபம் இந்நாள் இருக்குகிறான், என்னால் பரிந்து பேச முடியாது, நீங்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களிடத்திலே செல்லுங்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் சொல்வார்கள், எனக்கும் பரிந்து பேச முடியாது, நான் மூன்று பொய்யை இந்த உலகத்திலே சொல்லி இருக்கிறேன். அதிலே முதலாவது தான், காபிர்கள் திருவிழாவுக்கு சென்ற சமயம் நான் நோயாளியாக இருக்கிறேன், என்னால் வர முடியாது என்று சொன்னேன். இரண்டாவது பொய், அத்துணை சிலைகளையும் உடைத்துவிட்டு பெரிய சிலையினுடைய கழுத்திலே கோடாரியை கொழுவி அவர்கள் வந்து கேட்டார்கள், யார் உடைத்தது என்று. நான் சொன்னேன், அதாவது பெரிய சிலையிடத்திலே கேட்டு பாருங்கள், எனக்கு தெரியாது என்று சொன்னேன். மூன்றாவது பொய் எது தெரியுமா? ஒரு சமயம் தன்னுடைய மனைவியை சகோதரி என்று சொன்னார். ஏன்? அரசன் பறிமுதல் செய்து விடுவான் என்ற ஒரு காரணத்தால் மனைவியை சகோதரி என்று சொன்னார். மூன்று பொய்களும் இஸ்லாத்திலே பொய்யே கிடையாது. அப்படி இருந்தும் நான் பொய் சொல்லி இருக்கிறேன், இன்றைய நாளில் எனக்கு சிபாரிசு செய்ய முடியாது, ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடத்திலே செல்லுங்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்வார், என்னாலும் பரிந்து பேச முடியாது, நீங்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே போய் பரிந்து பேசுங்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, நாளை கியாமத்துடைய நாளையில் எம்முடைய அன்பு மனைவி கூட எம்மை விட்டு போடுவாள். பாசம் காட்டி வளர்த்த எம்முடைய தாய் தந்தையர்கள், எம்முடைய வாழ்வாதார வாழ்வாதாரத்திற்காக செலவழித்த தந்தை கூட எம்மை விட்டு போடுவார். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறானே, فَإِذَا نُفِخَ فِي الصُّورِ فَلَا أَنْسَابَ بَيْنَهُمْ. அந்த சூர் ஊதப்பட்டு விட்டால் கண்ணியத்துக்குரியவர்களே, எந்த நண்பனாலும் உதவி செய்ய முடியாத அந்த நாள் ஒரே ஒரு ஜீவன் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தான் எமக்காக அல்லாஹ்விடத்திலே வாதாடுவார்கள். கடைசியாக சுஜூதிலே விழுவார்கள். அல்லாஹ் சொல்வான், யா முஹம்மத் சல் உஅதா, ஏ முஹம்மதே, நீங்கள் கேட்டதை நான் தருகிறேன். இர்ஃபஅ ரஅஸக், உங்களுடைய தலையை நீங்கள் உயர்த்துங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்வான். வஷ்ஃபஅ துஷஃபஅ, அந்த கியாமத்துடைய நாளையிலே பரிந்து பேசி சுவர்க்கத்தை பெற்றுத்தர முடியுமான ஒரே ஒரு ஜீவன் அந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மாத்திரம்தான் சகோதரர்களே. அந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய முஹப்பத்தை உள்ளத்திலே எடுப்போம் சகோதரர்களே. அந்த அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய சிறிய சிறிய ஹதீசுகளை நாம் மனப்பாடமிடுவோம், எம்முடைய குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுப்போம். சந்தர்ப்ப துஆக்களை நாம் பாடம் செய்வோம், எம்முடைய குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுப்போம். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை ஒரு ஹுத்பாவில் அல்ல, பல ஹுத்பாக்கள் நடாத்தினாலும் படித்து முடிக்க முடியாது சகோதரர்களே. எனவே நாம் படிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எப்படி அந்த ரசூலுல்லாஹ்வுடைய கூட்டு வாழ்க்கை, எப்படி அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவியோடு நடந்து கொண்டார்கள், பிள்ளைகளோடு எப்படி நடந்து கொண்டார்கள், வாலிபர்களோடு எப்படி நடந்து கொண்டார்கள், அதாவது வயது கூடியவர்கள் அதான் எப்படி நடந்து கொண்டார்கள், சிறியவர்களோடு எப்படி நடந்து கொண்டார்கள், கூட்டு வாழ்க்கை எப்படி என்ற விடயங்களை எல்லாம் படிக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். எனவே படிப்போம், சிந்திப்போம், அது போன்று என்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள ஏகவல்ல அல்லாஹ் நமத்துணை பேர்களுக்கும் அனுகூலன் புரிவானாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. இரகசியமாக பரகசியமாக செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. எங்களை கபூல் செய்வாயாக. நூற்றுக்கு நூறு தொழுகையாளிகளை உருவாக்குவாயாக. அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வாழ்க்கையை அணுவணுவாக பின்பற்ற தௌஃபீக் செய்வாயாக. அவர்களுடைய வாழ்க்கையை எங்களுடைய குடும்பத்துக்கும் படித்துக் கொடுத்து, எங்களுடைய குழந்தைகளுக்கும் படித்துக் கொடுத்து அவர்களையும் வாழ வைக்க தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, உலக அறிவை காட்டி தந்த ஆசிரிய ஆசிரியர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. நுபுவத்தினுடைய இல்மை காட்டி தந்த உஸ்தாத்மார்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. எங்களை பெற்று வளர்ச்சி ஆளாக்கிய ஸ்ரீதேவிகளுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. அவர்களுடைய வாழ்க்கையை வளமாக்குவாயாக, நோயை குணப்படுத்துவாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களுடைய நண்பர்கள் நண்பர்கள் மனைவி மக்கள் சந்ததிகள் அத்துணை பேர்களுடைய பாவங்களையும் மன்னிப்பாயாக. அந்த பலஸ்தீன உறவுகளுடைய பாவங்களை மன்னிப்பாயாக.
எத்தனையோ பேர்கள் வைத்தியசாலையிலே உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். ரஹ்மானே, அவர்களுக்கு ஆஃபியத்தை ஷிஃபாவை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், எத்தனையோ பேர்கள் உயிரை கொடுத்து போராடி விட்டார்கள். யா அல்லாஹ், அவர்களுக்கு உயர்ந்த சுகதாக்களுடைய அந்தஸ்தை கொடுப்பாயாக. வஆகிர் தஅவானா அனில்.